பண்றா, மதிக்கிறதே கிடையாது. நான் எவ்வளவு விஷயங்கள் கஷ்டப்பட்டு குடும்பத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன்றத புரிஞ்சுக்காம அவ்வளவு செலவு பண்றா. குழந்தைகளை நல்லா வளர்க்கல. குழந்தைகளை வந்து என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய குடும்பம் சார்ந்த உறவுகள்கிட்ட காமிக்கிறது இல்ல, அவங்களோட பாண்டிங்ல இருக்க விடுறது இல்ல. அவளுடைய குடும்பம் சார்ந்த அம்மாவா, அவளுடைய அம்மா அக்கா தங்கைகள் குடும்பம்னே தன்னுடைய பிள்ளைகளை வந்து கனெக்ட் பண்ண வைக்கிறா, பாண்டிங்ல வச்சிருக்கா. எங்க கூட ஒரு பாண்டிங்கா இல்லாம அவளுடைய அம்மா குடும்பம் தான் முக்கியம்னு இருக்கா. ஒரு கணவனா நான் இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு செஞ்சுட்டு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என்னை வந்து ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல அப்படின்னும் கணவர்களும் புலம்புவாங்க. அதே போல மனைவிகளும் புலம்புவாங்க. என்ன மாதிரி ஒரு பொண்ணு பார்க்க முடியாது, ஒரு குடும்பத்தை நல்லபடியா நடத்துற பொண்ணை பார்க்க முடியாது. ஆனா அப்பயுமே அவர் என்னன்னா ரொம்ப மேல் டாமினேஷனா இருக்காரு, அவர் சொல்றதை தான் கேட்கணும், அவர் வச்சதுதான் சட்டம், நீ வந்து சமைக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்க, நீ போய் சமையல் வேலையை பாரு, பாத்திரம் துலக்கு அப்படின்னு என்ன மரியாதை இல்லாத தனமா நடத்துறாரு அப்படின்னு பெண்களும் அதிகமா வைக்கிறாங்க. ஸோ இது மியூச்சுவலா ரெண்டு பேருக்குமே நடக்குது. சில வீடுகள்ல ஆண்கள் ஆதிக்கமா இருக்கு, சில வீடுகள்ல பெண்கள் ஆதிக்கமா இருக்கு. இது வந்து ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க, பெண்கள் மட்டும்தான் இருக்காங்கன்னு நம்ம இங்க பேச முடியாது.